ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மல்லி சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். One pot rice. இது லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. பேஸ்ட்டுக்கு வந்து என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஒரு கட்டு, பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, நாலு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம், கசகசா, அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதுதான் அந்த பேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு பத்து முந்திரி, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கரம் மசாலா அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணணும். இப்போ நான் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் அரிசி ஆல்ரெடி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான். நாலு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இதை இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிறேன். நாலு டம்ளர் தண்ணி, அரிசி அதோட உப்பு போட்டுட்டு நல்லா கொதிய வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடும். தேவையான அளவு உப்பு கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. One pot rice லஞ்சுக்கெல்லாம் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் Ooty bestie channel friends.